ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பு பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வலியுறுத்தியுள்ளன. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இன்று நடைபெற்றது. அனைத்து மாநில நிதி அமைச்சர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் தமிழ்நாடு சார்பில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்றார். ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம் என இரண்டு அடுக்குகளாக குறைப்பது பற்றியும் வரி குறைப்பு பற்றியும் கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அமல்படுத்த ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாதாம் மற்றும் உலர் பழங்கள், பேக் செய்யப்பட்ட சிற்றுண்டிகள், ஜாம்கள், நெய், வெண்ணெய், ஊறுகாய், குளிர்சாதன பெட்டிகள், ஏசி உட்பட சுமார் நூற்றி எழுபத்தைந்து பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பு பற்றி விளக்கமளிக்க வேண்டும் என தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், மேற்கு வங்கம், தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வலியுறுத்தியுள்ளன.